Hi friends, welcome to Yashikar. நம்மளோட பாக்கியலட்சுமி சீரியலில் அப்கமிங் எல்லாரும் டூர் கிளம்புறாங்க. எங்கே கிளம்புறாங்க அப்படின்னு தான் தெரியலை. ஹோல் ஃபேமிலியே, அதாவது ராதிகா, கோபி, செழியன், நம்மளோட அமிர்தா, எழில், குட்டி பாப்பாங்க எல்லாரும் கிளம்புறாங்க. இனியா எல்லாரும். ஆனால் பாக்கியா மட்டும் காணோம் இந்த இடத்துல. பாக்கியாவும் கண்டிப்பாக இருப்பாங்க. இவங்க எல்லாம் இருக்காங்க அப்படின்னா பாக்கியா இல்லாமல் போக வாய்ப்பு கிடையாது. ஃப்ரண்ட் சீட்டில் வந்து பாட்டி உட்காந்துருக்காங்க. அதே மாதிரி இந்த பக்கம் மயூ உட்காந்துருக்காங்க. இதில் ஒருத்தவங்க அதான் நம்மளோட பாக்கியாவை மட்டும் மிஸ் ஆகுறாங்க. எங்கே இருக்காங்க அப்படின்னு தான் தெரியலை. வண்டியிலையும் காணோம். அதே மாதிரி எல்லாரும் ஒன்றா டூர் போகிறாங்க போல இருக்குது. அந்த இது கண்டினியூவேஷனாக ஹோட்டலில் வந்து சாப்பிட்ற மாதிரி சீக்வன்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. ஒன்றா ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்துருக்க மாதிரியும் இன்னொரு பிக்கு. இதுலேயும் எல்லாருமே இருக்காங்க. நம்மளோட பாக்கியா மட்டும் மிஸ் ஆகுறாங்க. பாக்கியா மட்டும் இல்லை, மீதி எல்லாரும் இருக்காங்க. அதே மாதிரி ராதிகாவும் இல்லைன்னு நினைக்கிறேன். மேபி ரெண்டு பேரும் எங்கேயாவது வெளில போயிருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பாப்போம், வெயிட் பண்ணி என்னவா இருக்கும் இந்த ட்ரிப்பு, எங்கே போகிறாங்க என்ன அப்படிங்கிறத பற்றி தெரியலை. கண்டினியூஸாக சீரியல் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எங்கே போகிறாங்க என்ன அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம பாக்கியாவோட ஃபேமிலி, ஹோல் ஃபேமிலியும் எங்கே போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.